संत रूप गोदावरी तेथील तुम्ही आहावारी, आम्ही थिल्लर कूप सरोवरी, म्हणून वेद तुम्हा आम्हा.
இந்த ஓவியில் சாது சந்துக்களின் உருவம் கோதாவரி என்றால் தாங்கள் அதில் உள்ள புனிதமான கோதாவரி தீர்த்தமாவீர். நாங்களோ குளம், குட்டை, கிணறு ஆகிய நீர்நிலைகளில் உள்ள சாதாரண தண்ணீர் போன்றவர்கள். நம்மிடையே உள்ள வேறுபாடு இதுவாகும் என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் இந்த ஓவியில் குறிப்பிடுகின்றார். இங்கு நாம் சாயியோடு நம்மை ஒப்பிட்டுக் கொள்ள முடியுமா என்று ஒரு ஐயம் தோன்றியது. ஆனால் தாஸ்கனு மகராஜ் அவர்கள் ஏற்கனவே ஆன்மாவை நீர் என்றும் உடலை படுகை என்றும் ஒப்பிட்டார் என்பதை நாம் பார்த்தோம். அதிலும் மராட்டியத்தில் கங்கை என்றே அழைக்கப்படும் புனிதமான கோதாவரி நதியை சாது சந்துக்களின் வடிவத்தோடு ஒப்பிடுகிறார். இங்கு உடல், மனித உடல், நம்மை போன்ற சாதாரண மனிதர்களின் மனித உடலானது சாதாரண படுகை. அதே நேரத்தில் சாது சந்துக்களின் புனிதமான உடலானது புனிதமான கோதாவரிக்கு சமமானது என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் குறிப்பிடும் முகமாகவே நம்மையும் சாயியையும் ஒப்பிட்டுள்ளார். எனவே இது ஒப்பீடாக கருத இயலாது. நமக்கு ஸ்ரீ சாயிநாதரின் மேன்மையை உணர்த்துவதற்காக ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் அவர்கள் இயற்றிய துதி இது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். Jai Sairam.